இந்த ஒரு அருமையான ஒரு விழாவில் எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Meraki மெர்சலாக இருக்குது பயங்கரமாக. முதல்ல நான் வந்து thank பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோ பண்ணியிருந்தீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு, thank you so much. அது நல்லா இருக்குன்னு நினச்சா அடுத்தது ஒரு ப்ரோமோ வந்தது, காலேஜோடைய டிபார்ட்மெண்ட் ப்ரோமோ ஒன்று வந்தது. அது அதை விட பயங்கரமாக இருந்தது. சரி அதுதான் போல இருக்கு லெவல் அப்படி செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தா அடுத்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ். அதெல்லாம் தாண்டி ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாரும் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Be happy. இந்த அஞ்சு நாள் நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா கொஸ்டின் வந்து காலேஜ் பேஸ் பண்ணி வந்த கொஸ்டின். ஏன்னா நாங்கள் எங்கள் காலேஜில் லோயலாவில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். டிபார்ட்மெண்ட்டும் மோதிப்போம் பயங்கரமாக. ஸோ சந்தோஷ் சுப்ரமணியம் சந்தோஷா இல்லை வந்து உனக்கும் எனக்கும் சந்தோஷா அப்படின்னு கேட்டேன். ஆ அவனே தான். வீட்டில் வந்துட்டு எப்போவுமே நம்ம சந்தோஷ் சுப்ரமணியம் சந்தோஷ் தான். காலேஜ் காம்பவுண்டு டச் பண்ணால் நம்ம வந்துட்டு உனக்கும் எனக்கும் சந்தோஷ் தான். அப்படிதான்ப்பா இருக்கணும். நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி இருக்கணும் லைஃப்பில். அதுதான், அவ்வளோதான். வேற எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. One life, live happily, that's all.
சார், இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின்.
ம்
நீங்க எவ்வளோ ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதுல எந்த ரோல் உங்களுக்கு ஒரு ஃபேவரட் இல்ல லைஃப் சேஞ்சிங் ரோல் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்ல முடியுமா?
அருண்மொழி கண்டிப்பாக அதை பற்றி நான் நிச்சயமாக சொல்லணும். அது லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட். அதுக்கு முன்னாடி என்னால் கொஞ்சம் நடிக்க முடியும், மற்ற கேரக்டர்ஸ் ட்ரை பண்ண முடியும்னு என்ன நம்ப வச்ச ஒரு மிக சிறந்த டைரக்டர் நம்ம இடையே அவர் இல்லை, ஜனநாதன் சார். பேராண்மை படத்தில் வந்து எனக்கு அந்த ரோல் பல பேர், அதாவது ப பழங்குடி மக்கள் பல பேர் வந்து என்னை எப்படியோ ரீச் பண்ணி லெட்டர் போட்டு, சில பேர் ஃபோன் பண்ணி எங்கள் எங்கள் ஆள் ஒருத்தன் தெரிஞ்சான் ஸ்க்ரீனில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு கதாபாத்திரம் துருவன்ற கதா கதாபாத்திரம் நான் மறக்கவே மாட்டேன். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அருண்மொழிவர்மனை மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. அந்த கதாபாத்திரம் வந்து மணி சார் முதல்ல கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி நீ பண்ண போகிற அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் என்னையே கிள்ளி பார்த்துக்கிட்டேன், உண்மையை தான் சொல்கிறாங்களா இல்லையான்னு. ஆறு மாதம் மணி சாரும் நானும் ஃபோனில் பேசிகிட்டே இருப்பார். சில விஷயங்கள் சொல்லுவார். அவர் எப்படி இருந்தார், அவர் எப்படி மக்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லும் போது புல்லரிக்கும் உண்மையாகவே. ஸோ நான் ஒன்று தான் முடிவு பண்ணேன். இப்போ அவர் உண்மையாகவே இருந்த ஒரு மனிதருடைய கதாபாத்திரத்தை நம்ம ப்ளே பண்ணும் போது அவங்களோட வீடியோஸ் இருக்கும், இல்லை அவங்களுடைய ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும், அதை பார்த்து நம்ம பாடி லாங்குவேஜ் அடாப்ட் பண்ணுவோம். பட் அவருக்கு எதுவுமே இல்லை. அப்போ நான் கேரக்டர் ப்ளே பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டேன். கேரக்டரோட இமேஜை தான் ப்ளே பண்ணணும்னு நினச்சேன். அந்த இமேஜை ப்ளே பண்ணது தான் அருண்மொழிவர்மன். அண்டு நான் இருக்கிற வரைக்கும், சினிமா இருக்கிற வரைக்கும் அந்த கதாபாத்திரம் இருந்துக்கிட்டே இருக்கும் என் மனசுக்குள்ளே, உங்கள் மனசுக்குள்ளே. Thank you for all that.
Sir, உங்களோட அவ்வளோ அழகான கேரக்டர்ஸ் அண்ட் ரோல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு ப்ரோமோ வீடியோ பண்ணது எங்க பேட்ச் மெம்பர் அஞ்சலி.
அஞ்சலி, தேங்க்யூமா.
சார், உங்களோட ஒரு
அமுதா அமுதா கை பிடிச்சா என்ன புதுசா செதுக்க ஆரம்பிச்சா, சரியா என்ன புரிஞ்சேதானே காதலிச்சா, மழையா மழையா ஏன் சிரிச்சா இந்த மனசுல.
சார் வந்துட்டீங்க, அப்படியே ஒரு ரெண்டு ஸ்டெப் எங்களுக்காக.
கண்டிப்பாக
Oh, come on guys, give the sound.
பிர Brother படம் பிரதர் படத்தினுடைய ப்ரொமோஷன்றதுனால நம்ம சாங்கே ப்ளே பண்ணலாமா? மக்காமெஷி.
Come on, guys!
மெர மெராக்கியில் வந்து மக்கா மெஷி நம்ம வந்து இப்போ பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். டைரக்டர் ஓடிட்டாரா? அவர் ஆட மாட்டாரா சார்? ரொம்ப அநியாயம் சார். அதுக்கு முன்னாடி I want thank each each and every person here from the bottom of my heart, because நான் இங்கே வந்தது உங்களுக்கு சந்தோஷமா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு உங்களை பார்த்தது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சந்தோஷம்.
Sir sir இந்த எனர்ஜி காலையில இருந்து நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த எனர்ஜியே எங்களுக்கு.
வேற எதுக்காகவும் சொல்லலை. Thank you so much. உங்களுக்கு நான் எனர்ஜி கொடுக்குறேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இதுதான் சார்ஜ், எனர்ஜி எல்லாமே உங்களுடைய அன்பு தான். இது மட்டும் எனக்கு கொடுத்துட்டே இருங்க, நான் எங்கேயோ போவாங்க கண்டிப்பாக. Thank you so much, thank you.